இந்த விரல் எப்போ எடுத்தீங்க?
ஒரு ஏழு மாதம் ஆகுது.
ஏழு மாசம் ஆச்சு. இந்த காலில் புண்ணு எப்போ வர ஆரம்பிச்சிச்சு?
ஒரு அஞ்சு மாதம் வந்து சும்மா இவ்வளோ இருந்துச்சு, அப்படியே பெருசாகிடுச்சு.
ம். என்ன கட்டு போட்டிருக்கீங்க இதுல? என்ன இலைய க அரைச்சு கட்டு போட்டீங்க?
இங்கே ஒரு பூண்டு தழை இருக்கும், அந்த பூண்டு தழை போட்டால் சீவு பிடிக்காதுன்ட்டு சொன்னாங்க, அதை அரைச்சி போட்டேன்.
ம். மக்களே, ஆக்சுவலாக இவருக்கு வந்து சுகர் வந்து இந்த விரலை வந்து எடுத்துட்டாங்க. இதில் வந்து ஒரு ஏதோ மூலிகையை வந்து அரைச்சி போட்டிருக்காங்க. ஆக்சுவலாக இந்த மாதிரி இலைகளை அரைச்சி போடும்போது என்ன ஆகும்னா அங்கே பஸ்ஸு ஃபார்ம் ஆகிறதுக்கான நூறு சதவீதம் சான்சஸ் இருக்குது. இப்போ இந்த கட்டை அவுத்தோன்னே பயங்கரமாக ஸ்மெல் இருந்துச்சு. ஸோ அதனால இந்த மாதிரி புண்ணு இருக்குது, அதுவும் ஸ்பெஷலாக சர்க்கரை வியாதினால புண்ணு இருக்குது அப்படின்னா அதில் போய் ப்ராப்பரான மெடிசன் மட்டும்தான் போடணுமே ஒழிய இலையோ தலையோ அரைச்சி போட்டிங்கன்னா அது சம்டைம் உள்ள டீப்பாக இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சுன்னா அது உங்களுடைய இதயத்தை வரைக்கும் ப்ராப்ளம் பண்ண வைக்கிறதுக்கான சான்ஸ் நிறையா இருக்குது. இதயத்தில் ப்ராப்ளம் வர வைக்கிறதுக்கான சான்ஸ் அதிகமாக இருக்குது கால் புண்ணுனால. அதனால கவனமாக இருக்கணும். இந்த மாதிரி இலை தழைகளை வந்து கண்டிப்பாக அரைச்சி போடக்கூடாது. ப்ராப்பராக ட்ரீட்மெண்ட் எடுத்து அதை வந்து சரி பண்ணுறதுக்கு பார்க்கணும்.